கிறிஸ்தவ ஜீவியத்தின் அச்சு அடையாளங்கள் ஏழு. அதுல இன்றைக்கு கடைசி பகுதியை நான் உங்களுக்கு சொல்லணும். மிக சீக்கிரமாக நான் உங்களுக்கு இந்த செய்தியை கொடுத்து விரு- அனுப்ப விரும்புகிறேன். அல்லேலூயா. கிறிஸ்தவ ஜீவியத்தினுடைய அச்சு அடையாளங்களில் முதலாவது அன்பு, இரண்டாவது விருத்தியாகுதல், விருத்தி அடைதல், மூன்றாவது கற்றுக்கொள்ளுதல், நாலாவது கீழ்ப்படிதல், ஐந்தாவது தாழ்த்துதல், ஆறாவது படைத்தவரின் சித்தம் செய்தல், ஏழாவது மரித்து உயிர்த்தெழுந்து பரலோகத்திற்கு செல்லுதல் என்று நாம் பார்த்தோம். அல்லேலூயா. அப்ப இந்த ஏழு காரியத்துல ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப முக்கியமானது. ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப முக்கியமானது. ஏனென்றால் இவைகளை கொண்டுதான் இயேசு கிறிஸ்துவிடத்தில் இருந்த காரியங்கள் அவர் அந்த அச்ச அடையாளம், அந்த அடிச்சுவடை வைத்துதான் அவர் போயிருக்கிறார். இந்த ஏழு பகுதிகள் வழியாகத்தான் அவர் தன்னுடைய பாதத்தை வைத்து போயிருக்கிறார் அப்படின்னு நம்ம வச்சுக்குவோம். அந்த பாதத்தில் அவர் வைத்து போயிருக்கிற அந்த அடிச்சுவடுகளைத்தான், அந்த அச்ச அடையாளங்களைத்தான் நாமும் பார்த்து பார்த்து போகணும். அல்லேலூயா. இயேசுவானவர்களுடைய ஏழு குணாதிசயங்கள் அப்படின்னு சொல்லணும், அல்லது ஏழு ஹேபிட்ஸ். அவருடைய சுபாவம் எப்படி இருந்துச்சு? அன்பால் நிரப்பப்பட்டிருந்தார். சுயநலமற்ற அன்பு அப்படின்னு நம்ம பார்த்தோம். இரண்டாவது விருத்தி அடைதல். அவர் எல்லாவற்றிலும் அறிவிலும் ஞானத்திலும் விருத்தி அடைந்தார் என்று நாம் பார்க்கிறோம். அல்லேலூயா. அடுத்தது கற்றுக்கொள்ளுதல். ஆண்டவர் அஹ், தன்னை தாழ்த்தினதினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார் என்று பார்க்கிறோம். அவர் கற்றுக்கொண்டவராய் இருந்தார். அவர் கற்றுக்கொண்டார் என்று நாம் படிக்கிறோம். அடுத்தது கீழ்ப்படிதல். ஆண்டவர் மரண பரியந்தமும், அதாவது சிலுவை மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி அப்படின்னு எழுதியிருக்கு. அவர் கீழ்ப்படிதல் உள்ளவராய் இருந்தார். யாருக்கு கீழ்ப்படிந்தார்? பிதாவாகிய தேவனுக்கு பூரணமாய் கீழ்ப்படிந்தார் என்று பார்க்கிறோம். அடுத்தது ஐந்தாவது தாழ்த்துதல்.
அவர் தாழ்த்தினார் தாழ்த்தினார் அதாவது சிலுவை மரண பரியந்தமும் தன்னை தாழ்த்தினார் என்று படிச்சோம். அடுத்தது படைத்தவரின் சித்தம் செய்தல். பிதாவாகிய தேவன் எதற்காக அவரை படைத்து இந்த பூமியிலே பரிசுத்த ஆவியினாலே உருவாக்கி கன்னிகையின் கன்னிகையாகிய மரியாளுடைய வயிற்றிலே அவரை கருவுறச் செய்து பெற்றெடுக்க செய்து அவரை ஒரு ஏழை கோலமாய் அனுப்பினாரோ, அந்த ஏழை கோலத்திலிருந்து ஒரு இம்மி கூட அவர் பிசகல. அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் தன்னை உயர்த்தி கொள்ளவில்லை, தன்னை உயர்ந்த இடத்திலே கொண்டு போய் வைக்கவில்லை. அவர் தேவகுமாரன் என்று அறிந்திருந்தார், நன்றாய் அறிந்திருந்தார். அவர் தேவகுமாரனானவர் என்பதை அவர் சரியாக புரிந்து வைத்திருந்தார். அவருக்கு எல்லாமே தெரியும், எல்லாமே அவரால் செய்ய முடியும். அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றும் இல்லை. அதை செய்து கொண்டும் இருந்தார். ஆனால் அவர் தனக்கு எதிராய் வருகிறவர்களையும் தேவ சித்தத்தின்படி தன்னை மரணத்திற்கு ஒப்பு கொடுக்க இந்த உலகத்திலே நியமிக்கப்பட்ட அந்த நியமித்திருந்த அந்த மனுக்குலத்தையும் அந்த மனிதர்களையும் அந்த பாவிகளையும் பரிசேயரையும் சதுசேயரையும் தேவ வார்த்தைகளையும் தேவனுடைய ராஜ்யத்தின் சுவிசேஷத்தையும் கொண்டுதான் எதிர்த்து பேசினாரே தவிர, மரணம் வரும்போது அவர் குறித்த காலம் வரைக்கும் தன்னை ஒளித்து கொண்டிருந்தார். அப்படின்னா மறைந்து போயிடுவார். மலை சிகரத்திலிருந்து அவரை தள்ளிவிடலாம் என்று கொண்டு போனார்கள். ஆனா அவர் மறைந்து சென்று விட்டார். ஏன்னா அந்த நேரம் வரல. ஆண்டவர் அந்த பிதாவாகிய தேவன் அந்த நேரத்தை அவருக்கு இன்னும் அனுமதிக்கல. அதனால அவர் மறைந்து போனார். ஆனால் ஒரு குறிப்பிட்ட நேரம் வந்தபோது ராஜா கிட்ட போய் ப்ளீஸ் பண்ணல, பிலாத்து கிட்ட போய் ப்ளீஸ் பண்ணல, தேசாதிபதிகளிடத்திலும் ப்ளீஸ் பண்ணல, பரிசேயரிடத்திலும் ப்ளீஸ் பண்ணல, அவரை பிடித்த பிரதான ஆசாரியனிடத்திலையும் போய் இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க, இனிமே உங்களுக்கு விரோதமா வரமாட்டேன், நான் இனிமே அமைதியாயிருவேன் அப்படின்னு சொல்லவும் இல்ல. தன்னை ஒப்பு கொடுத்து விட்டார். அல்லேலூயா. கீழ்ப்படிந்தார், தாழ்த்தினார். படைத்தவரின் சித்தத்தை நிறைவேற்றுவதில் முக்கிய காரணமாக, முக்கிய நோக்கமாகவே இருந்தார். இன்னும் சொல்ல போனா ஆண்டவருடைய சித்தம் செய்வதுதான் என் சாப்பாடுன்னே சொன்னார். இதுக்கு மேல எனக்கு சாப்பாடு இருந்தாலும் இல்லாட்டாலும் பரவாயில்ல, சரீரத்துக்கு சாப்பிட்டார். ஆனால் தேவனுடைய சித்தத்தை செய்வதைத்தான் அவர் மிக முக்கியமான போஜனமாக சாப்பாடாக கருதினார். இதெல்லாம் நாம பார்த்தோம். அல்லேலூயா. கடைசியா பரலோகத்துக்கு எடுத்துக் கொள்ளப்படுதல், மரித்து உயிர்த்தெழுந்து பரலோகத்துக்கு எடுத்துக் கொள்ளப்படுதல். இயேசுவானவர் மரித்தார், உயிரோடு எழுந்தார், பரலோகத்திற்கு சென்றார். இப்ப அவர் எங்க இருக்காரு? எங்க இருக்காரு?
சொல்லுங்க. ஒப்ப எங்க இருக்காருன்னு கேட்டா, எங்க அப்ப சிரம்பாளையத்துல இருக்காரு அப்படின்னு விஜய் சொல்லுவார். உங்க அப்பா எங்க இருக்காருன்னு என்ன கேட்டா, எங்க அப்பா இல்ல, எங்க அப்பா என்ன செஞ்சிட்டாரு, மண்ணுக்குள் போய்விட்டார். இப்படி ஒவ்வொருத்தரையும் கேட்டா, உங்க அப்பா எங்கன்னு கேட்டா, உங்க அப்பா இருக்காரு, இருக்கிற இடத்துல சொல்லுவீங்க, இல்ல போயிட்டா சொல்லுவீங்க. ஆனால் நம்முடைய பரம தகப்பனாகிய இயேசு கிறிஸ்து எங்கே இருக்கிறார் அப்படின்னு கேட்டா என்ன சொல்லுவார்? அவர் பரலோகத்தில் இருக்கார். என்ன பண்ணிட்டு இருக்காரு? பிதாவின் வலது பாரிசத்தில் உட்கார்ந்து, அதாவது வலது பக்கத்தில் சிங்காசனத்தில் அமர்ந்து பூமியிலே தன் ரட்சிப்பை பெற்ற அத்தனை பேருக்காகவும் ஒவ்வொருத்தரையும் பார்த்து, நிலைமையை பார்த்து, கஷ்டத்தை பார்த்து, கண்ணீரை பார்த்து, கதறுதலை பார்த்து, வழி தவறுவதை பார்த்து, ஆவியானவர்கிட்ட சொல்லி சீர்திருத்த சொல்லி வசனங்களை கொடுத்து உணர்த்தி பாவ உணர்வை கொடுத்து, இந்த வேலை மொத்தம் மேல ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்ல இருந்து நடந்துகிட்டு இருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரே விஷயம் தான், பரிந்து பேசுறது மட்டும் பிதாட்ட நடக்குது. ஆனால் பிதாவாகிய தேவனிடத்துல பேசுற அந்த பரிந்து பேசுதலை கேட்டு அவர் கம்முன்னு இருக்கிறார், அமைதியா இருக்கார். ஏன்னா பிதாவாகிய தேவன் மிகவும் கோபம் உள்ளவர். அவரை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவர் எரிச்சல் உள்ள தேவனா, எரிச்சில்வார். அல்லேலூயா. அவர் தீமையே பார்க்க மாட்டாத சுத்த கண்ணர், தீமையை பார்க்கிறதுக்கே அவருக்கு மனசு வராது. அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னும் ஒரு இடத்துல அவர் பட்சிக்கிற அக்கினி என்று எழுதப்பட்டிருக்கிறது. இன்னொரு இடத்துல அவர் மகா பரிசுத்தமானவர் என்று எழுதியிருக்கு. இன்னொரு இடத்துல அவர் சேரக்கூடாத ஒளியிலே வாசம் பண்ணுகிறவர். யார் சேர முடியாது? எதுவுமே அந்த ஒளிகிட்ட சேர முடியாது. எந்த ஒளிகிட்ட? பிதாவாகிய தேவனாகிய ஒளிகிட்ட. அப்படி சேரக்கூடாத ஒளியிலே வாசம் பண்ணுகிறவர் என்று எழுதியிருக்கிறது. இப்படிப்பட்ட பிதாவிடத்துல தன் பிதாவின் பக்கத்துல போய் இயேசுவானவர் மட்டும்தான் தகுதியா உட்கார முடியுது. ஆனா அங்க பரிந்து பேசுற வேலை எதுக்காக நடக்குது தெரியுமா? நான் மட்டும் வந்தது பத்தாது, எனக்கு நீர் தந்தவர்களை, ஒன்றாய் நான் இணைத்து விட்டு வந்தவர்களை, என் ரட்சிப்பை பெற்றவர்களை, என் பாடுகளினாலே நீர் அவர்களை மீட்டுக் கொண்டீர் அல்லவா, அந்த மீட்கப்பட்டவர்களை அழிக்கக்கூடாது. இந்த உலகத்துல கொண்டு வந்து வாழ வைக்கிறதுக்கு தான் இப்ப பேசிக்கிட்டு இருக்கிறார். டீலிங் நடக்குது. ஆமென். நம்மளை எப்படியாவது அங்க கொண்டு சேர்க்கறதுக்கு இங்க பரிசுத்தாவியை வைத்து நமக்கு செய்ய வேண்டிய அவ்வளவு போதனைகளையும் சபையின் நடத்துதல்களையும் எல்லாவற்றையும் நமக்கு இங்கே ஆண்டவர் பரிசுத்தாவியை கொண்டு வழங்கி கொண்டு இயேசுவானவர் மேல இருந்து கீழே கண்ட்ரோலை பார்க்கிறார். இவங்களை எப்படிப்பட்டவங்களை உருவாக்கிடணும்? ஏன் பக்கத்துல உட்கார்ற மனவாட்டியா உருவாக்கணும்.
நான் எப்படி பிதாவாகிய தேவன் பக்கத்துல உட்கார்ந்து இருக்கணும், அதே போல பரிசுத்தராகிய இயேசுவாகிய என் பக்கத்துல என் சபையாகிய மணவாட்டியை உட்கார வைக்கிற அளவுக்கு ஆவியானவரே நீங்க எப்படியாவது அடிச்சு தட்டிக்கிட்டு உருவாக்கி என் இஷ்டப்படி அவர்களை உருவாக்கி எனக்கு மணவாட்டியா கொண்டு வந்துருங்க. மணவாட்டிங்கிற ஸ்தானத்துல மாப்பிள்ளைக்கு பக்கத்துல யார் உட்காருவா? ஒரு மாப்பிள்ளை அலங்கரிக்கப்பட்டு மணவரையில உட்கார்ந்து இருக்கும் போது பக்கத்துல யார் தான் உட்கார முடியும்? நாம உட்கார முடியும்? நாம உட்கார முடியுமா? நீ போய் உட்கார முடியுமா? யார் தான் உட்கார முடியும்? அங்கே அலங்கரிக்கப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டு அந்த இடத்துக்கு ஏற்றபடி அவருக்கு ஏற்ற மனைவி தான் அங்க பக்கத்துல வந்து உட்கார முடியும். அல்லேலூயா, அல்லேலூயா. வேத வேதத்துல எழுதியிருக்கு, என் மனைவியாகிய மணவாட்டியை காட்டுகிறேன் வா என்று அழைத்து செல்லுகிறார். அல்லேலூயா. அப்ப அதுக்காக தான் இந்த சபையை பரிசுத்த ஆவியானவர் தயார் பண்ணி கொண்டிருக்கிறார். இயேசுவானவர் மேல போய் நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்க. இதுதான் பரிந்து பேசுதல்ங்கிறது. நம்ம செய்யற பாவங்கள் தப்புகள் எல்லாம் அவர் கண்டுக்காம சொல்றாரு. இப்ப சரி, அவர் தேவ தூதர்கள் போய் சொல்லிடுறாங்க இல்லையா, ஞாபகத்தில் எழுதுறாங்கல்ல. அப்ப எழுத போகும்போது ஆண்டவர் என்ன பண்றாருன்னா, அவன் நாளைக்கு மனம் திரும்பிடுவான், இதெல்லாம் கணக்கு இல்லை, இதை விட நல்லது செய்வான், இதை விட எனக்காக அதிகமா வாழுவான், எனக்காக உற்சாகம் அடைவான் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் தட்டி தட்டி உற்சாகப்படுத்தி கொண்டு என்ன செய்யறாரு, அவர் பரிந்து பேசிக்கொண்டே இருக்கிறார். இங்க அந்த பாவத்தை சொல்லாம, இந்த பாவத்தை பாராம, ஆண்டவர் பாவத்தை பாக்குறது இல்ல, பாவத்தை பாராம பிதாவாகிய தேவனிடத்துல உட்கார்ந்து என் பிள்ளைங்க ஒன்னா இருக்கிறாங்க, இன்னைக்கு லைட்டா அவங்க ஜெபம் பண்ணாம படுத்துட்டாங்க, ஆனா நாளைக்கு அவங்க ஜெபம் பண்ணுவாங்க பாருங்க பிதாவே, நாளைக்கு அவங்களை எழுப்பி விட்டுறேன், அவங்கள ஆவியானவரை கொண்டு உற்சாகப்படுத்துறேன். இன்னைக்கு சோர்ந்து போயிருக்காங்க, இன்னைக்கு மன கடினமா இருக்கிறாங்க, இன்னைக்கு அவங்க இருதயம் உட்கார்ந்து போயிருச்சு, ஆனா நாளைக்கு எழும்பிரும், நான் அவங்க நான் ஆவியானவரை அனுப்புவேன், அவங்க எழும்புவாங்க, அவங்க உற்சாகம் அடைவாங்க, அவங்க பரிசுத்தம் அடைவாங்க, அவங்க மறுபடியும் பைபிள் எடுத்து படிப்பாங்க, அவங்க மறுபடியும் எனக்காக எழும்பி வந்து பிரகாசிப்பாங்க. ஆண்டவரை கொஞ்சம் பொறுங்க கொஞ்சம் பொறுங்கன்னு இவர் பரிந்து பேசிக்கொண்டே இருக்கிறார். ஆனா பிதாவாகிய தேவனிடத்துல ஒரு கர்வமான உள்ள இருக்கு. என்ன தெரியுமா? எப்ப குமாரனை அனுப்பணும்னு பார்த்துட்டு இருக்காரு. அதுக்கும் நம்ம பயந்துதான் வாழணும். பிதா இயேசுவாகிய நம்முடைய ஆண்டவர் இரட்சகர் நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார் என்கிறதை வைத்துக் கொண்டு நாம இன்னைய வரைக்கும் இஷ்டத்துக்கு வாழ்ந்திருப்போமானா இன்னைக்கு மனம் திரும்பணும். ஏன் தெரியுமா? கிறிஸ்தவ ஜீவியத்தினுடைய அச்சு அடையாளம் எது என்று கேட்டால், கடைசியா ஏழாவது, நாம் மரித்தாலும் உயிர்த்தெழுவோம், உயிர்த்தெழுந்து பரத்துக்கு செல்வோம் என்கிற இயேசுவை போல நாமும் உயிர்த்தெழுந்து பரலோகத்துக்கு போவோம் அப்படிங்கிற நிச்சயத்துக்காக தான் நம்ம என்ன பண்ணணும், இந்த உலகத்துல வாழணும். எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சு? அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக.